நான் காளிவானு ரூபம் கொண்டு காளிதேவி வழி நடந்து ஓடி வாரே காளிதேவி. இதோ அனைவருக்கு தூரம் வந்துவிட்டேன். யாதோ ஒரு பெண்ணானப்பட்டவள் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். யார் என்பதை பார்க்க வேண்டும்.
ஏங்க உங்களுக்கு பசிக்கும்னு அம்மா பாலும் பழமும் கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
அம்மா, எனக்கு பல வனம் வனாந்தரங்கள் எல்லாம் கடந்து வந்த காரணத்தினாலே மிகவும் பசியாக இருக்கிறது.
ஏப்பா?
ஆகவே அரண்மனை சென்று எனக்கு தேவையான பதார்த்தங்களை எடுத்துக் கொண்டு வர வேண்டும்.
ஆ சரி.
அப்படி ஆகட்டும், சென்று வாருங்கள். காட்டி வேண்டும் ரூபம் கொண்டு காளிதேவி வழி நடத்த. காட்டி வேண்டும் ரூபம் கொண்டு காளிதேவி வழி நடத்து. மகனை காட்டி வா,
காளிதேவி ரூபம் கொண்டு காளிதேவி
மகனை காட்டி வா.
தாயே,
அந்த ஏழு கோடுகளையும் இப்பொழுது கடந்து வந்து விட்டோம்.
உண்மைதான் தாயே.
தாங்களுடைய ரூபத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். அதற்கு முன்பதாக அந்த மலைக்கு சென்று தொண்ணூத்தோரு கம்பத்தை நாட்டி அருந்தவம் புரிந்து அந்த பாசுபதக்கனை பெற்று அந்த ஏழை பெண்ணானவள் தாங்களுக்காக பன்னிரண்டு வருடங்கள் தவமாக தவம் இருக்கிறாள். அந்த வரத்தை பெற்று அந்த பாசுபதக்கனை பெற்று அந்த ஏழை பெண்ணை மணமுடித்துக் கொள்வாயாக.
தாயே, தாங்கள் தெரிவித்த பிரகாரமே பாசுபத பட்டு திரும்பி வரும் பொழுது அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
அப்படியாகட்டும்.
அப்படி ஆகட்டும் தாயே, ஆகட்டும் தாயே.
இதோ தாங்களோட ரூபத்தை மாற்றிக் கொள்ளுங்கள்.
இப்பொழுது காளிதேவியிடம் வந்து என்னுடைய ரூபத்தை ரூபத்தை வாங்கிக் கொண்டு பழிக்கு பரிசு செல்ல வேண்டும். இந்த வானம் விட்டு நேதான் அரகர சிவ சிவ சம்போ மகா தேவா அடுத்த வானோ வழினா தந்தே.
இந்த வனம் வந்து மல்லோ அரகர சிவ சிவ சம்போ மகாதேவ அடுத்த வனம் பயணமான
நாகே கன்னி வனந்த நீலை அரகர சிவ சிவ சம்போ மகா தேவா நாகே தீரன் வழினா தந்தே.
ஏலா கண்ணி வனந்தானிலே அரகர சிவ சிவ சம்போ மகாதேவ கார்த்திகேயன் பயணமான
இந்த வனத்தில் போகும் பொழுது அதிசீக்கிரமாக செல்ல வேண்டும். பொழுதுதான் வேகமான வேகம் கொண்டு வெல்விஜயன்
வேகமாக தான் நடந்து வெற்றி வேகமான அடுத்து தாரடி மைனா.
தாய்.
வந்துருச்சுடா. சட்டைக்கு பரவாயில்ல.
என்னை விட்டு போக முடியுமா? என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? என் உள்ளங்காலங்கிறது என்ன தெரியுமா? தெரியுமா? என்னை மூர்த்தி என்னை விட்டு ஓடி போக முடியுமா? அவர் முடியுமா? நம் இல்லகான் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா? கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறுத்து இடம் கொடுத்த பின்னே எங்கள் அன்னை தந்தை சம்மதித்த பின்னே. அப்ப எங்க அம்மா அப்பா எப்ப எத்தனை நேரம் நான் கூட்டிட்டு போறது? பேசாம இருங்க. அப்புறம் இப்படியே பேசிட்டு இருந்தா நேரம் போறது தெரியாது. அதனால ஒரே ஒரு தடவை ரெண்டு பேரும் கட்டி அணைச்சு ஒரு முத்தம் கொடுத்துட்டு அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு முதல் இரவெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே போயிட்டு வாங்க
ஆ ஆமாங்க. ஆ
மா
மெதுவா. ஆனா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்க மெதுவா போயிட்டு வாங்க, நான் பொறுமையா இருக்கேன்.
மா,
ஆனா விட மாட்டேன், தெரிஞ்சுக்கோங்க.
உன்னை திருமணம் தான் செய்ய வேண்டும்.
நான் இப்பதானே சொன்னேன் அம்மா அம்மா கூடாது.
அவர் பெண்களை கண்டா பயமா இருக்கு.
சொல்றதுக்கு உதடு இருக்காது பாத்துக்க, உரிச்சு முடியும்.
சரி ஏலகண்ணி, ஏலகண்ணி, ஏலகண்ணி,
என்ன அம்மா அம்மாங்கிற என்ன எனக்கு மயனா? நான் கட்டி ஏறணும்னு இருக்கிறேன், எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மாட்டே இருக்கிற. என்னை பார்த்து அம்மா மாதிரி தெரியுதாங்க?
இல்லைங்க,
என்னை பார்த்து அம்மா மாதிரி தெரியுது? ஒரு தடவை கூட நீங்க சொல்ல மாட்டீங்க, நீங்க பேசாம சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு தடவை ம்
ஏலகண்ணி, ஏலகண்ணி.
சொல்லுங்க. ஐயோ ஏங்க, ஐயோ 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 ஐயோ, எனக்கு கையை ஓடல, காலு ஓடலங்க.
மோ ஏழை கண்ணு பேர சொல்லிட்டாருமா.
ஏலகனி ஏலகனி சொல்லிவிட்டாரே. ஐயோ ஐயோ,
ஏமா உன் பேரை சொன்னேன்.
என் பேரை சொல்லும் போதே இப்படி இருக்குதுண்ணா.
உன்னை திருமணம் செய்ய வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா.
நான் சென்று ஈசனை பார்த்து பாசத்தை பெற்று வரும்போது வரும் வந்த பிறகு உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்.
அப்படியா?
உண்மைதான், சத்தியம் செய்து கொள்ள வேண்டும்.
உங்களை எப்படி நம்புறது? இந்தம்மா, அது யாரும்மா இங்க போறது? ராத்திரி தான் அன்னதானம் போட்டாங்கல்ல, இப்ப கல்யாணத்துக்கு வந்து போடுவாங்களா போட மாட்டாங்களா?
ஏமா
அங்க பாருங்க, களை அரிசி வந்துகிட்டு இருக்குது. அந்த ஆள் அங்க போய் ஏறணும்னு இங்க வந்து ஏறுவாரு.
இப்ப முத
வரையில போய் ஏறணும்னு இங்க உட்காருங்க. நீங்க எங்க தப்பாவே நினைக்கிறீங்க?
ஏங்க இப்ப மனசு இறங்கி வந்துட்டாரு.
ஆ, கல்யாணம் முடிஞ்சோடனே எல்லாம் விருந்து சாப்பிட்டு தான் போகணும், யாரும் போகக்கூடாது.
இப்ப அவர் சத்தியம் பண்றாரு, வாங்கிக்கங்க.
அப்புறமா பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி நாங்க எல்லாம் பண்றது, நீங்க எல்லாம் நீங்க உட்காந்து பார்க்கணும்.
திரும்பி வரும் பொழுது.
சரிங்க, நீங்க வந்து இப்ப வரத்துக்கு போறீங்க, நீங்க பாசி பதக்கெல்லாம் வாங்க போறீங்க.
ஆமா,
நீங்களும் வர இருக்கீங்க, நானும் வர இருக்கேன். எனக்கு அதாவது இந்த இதை பண்றீங்களா?
எதை
அந்த கையில இப்ப நீங்க என்ன வச்சிருக்கீங்க கையில?
சத்தியம் பண்றது? காண்டிபம்.
காஞ்சிபுரம். இப்ப என் கையில வச்சு சத்தியம் பண்ணுங்க ஒரு தடவை. அப்படி அது இங்க பாருங்க, அழுத்தி பண்ணக்கூடாது, வலிக்கும், தாங்காது.
என் கை உன் மீது படாது, என் காண்டிபத்தின் மீது சத்தியமாக உன்னை திருமணம் செய்யும்.
இருங்க, அப்புறம் வரல எதுக்கு உன்னைய விடுறேன் போய்.
ஏமா ஏமா முத கல்யாணமே வேணானாரு, இப்ப ஏதோ சத்தியம் பண்றேங்கிறாரு, வாங்கிக்க.
ஆ சரி, ஒரு பொம்பளை பிள்ளை பார்த்தானே உனக்கு படக்கு படக்குன்னு துடிக்குதா இல்லையா?
ஆ
உருக்கு உருக்குன்னு இருக்குதா இல்லையா? என்னமோ ஒண்ணுமே இல்லாத மாதிரி நடிக்கிறீங்க. நெசமா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையா?
ஒண்ணுமே இல்ல.
அப்படியே
ஒத்துக்கிறாரு.
சரி வேணாங்க, விடுங்க போச்சு. எல்லாரும் கல்யாணம் விருந்து இங்க பாருங்க, போனீங்கன்னா பாத்துக்கோங்க, கல்யாணம் விருந்து இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம்.
சத்தியம் வாங்கிடணும்.
ஆமா, ஆ எவ்வளோ அன்னதான ராத்திரில போட்டோம், அப்புறம் பரிசம் போட்டிருக்குது.
ம்.
இப்போ கல்யாணம் பண்ணணும்ல, இருந்து பார்த்துருப்பாங்க. சரிங்க, பண்றீங்களா?
சத்தியமாக காண்டிபத்தின் மீது சத்தியம்.
எப்படி பண்ணுவீங்க? எதுல காஞ்சிபுரத்தில் பண்றீங்க?
காண்டிபம்
நான் அப்படியே நீட்டு வேணாம், நீங்க அப்படியே மாட்டுவீங்களா? என்னது?
இல்லைங்க, அவர் நீங்க நீட்டுங்க, அவர் வைப்பாரு.
மா
ஆனா நான் நீட்டு வேணா, நீங்க அதை வச்சு சத்தியம் பண்ணுங்க. ஆமா, நான் எந்த கையிலே பண்ண முடியும்? போய் போய் உங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லையா?
ஆ.
ஆ
என் காண்டிபத்தின் சத்தியமாக உன்னை பாசுபதம் பெற்று திரும்பி வரும் பொழுது திருமணம்.
ம் வரும் பொழுது திருமணம் செஞ்சுக்கிறீங்க. இது சத்தியம்.
மைக் ஏத்தாதடா.
ஏங்க மைக்கு விழுற அளவுக்கு நீங்க என்னங்க இப்படி இருக்கீங்க?
ஹலோ,
ஆ சரிங்க, சத்தியம் பண்ணிட்டீங்க. நீங்க இப்ப வந்து தவத்துக்கு போறீங்க. தவத்துக்கு எவ்வளவு சீக்கிரம் போறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் வந்துருங்க. நமக்கு கல்யாணம், ஊர் மக்கள்லாம் ரெடியா இருங்க, விருந்து சாப்பிடணும். ஆமா சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க, நான் போயிட்டு வரேன்.
அதி சீக்கிரமாக சென்று வருகிறேன்.
சென்று வரணும்.
அப்படி ஆகட்டும், ஆகட்டும், சென்று வர.
சரிங்க, வரட்டுங்களா? ம்.
வேகமான வேகம் கொண்டு வெகுஜயன்
வேகமாக கொண்டு எரிகை பயணமான
இந்த வானம் விட்டு மேதான் அடுத்த வானம் தான வந்து
இந்த வானம் விட்டுமேதான் அந்த வானம் வேகமான
ஓட்ட நல்ல வெகு நாடகம் ஓடி வாரேன்.
ஒட்ட நல்ல நாடகம் ஓடி வாரேன்.
அநேக தூரம் வந்து பார்க்கும் பொழுது இந்திரலோகம் வந்து விட்டேன். இந்த இந்திரலோகவனத்திலே பள்ளி பாறை மீது தொண்ணூத்தி ஒரு கம்பத்தை ஊன்றி இடது காலை மண்டியிட்டு வலது கால் பெருவிரலை ஊன்றி ஏழு செப்பூசி நட்டு ஏழு எலுமிச்சங்களை வைத்து அரகரா சிவசிவா என்று தவம் இருந்து ஈசனை பார்த்து ஈசன் கையில் இருக்கக்கூடிய பாசுரத்தை பெற்று வர வேண்டும். இப்பொழுது நான் பளிங்கு பாறை மீது தவம் செய்ய வேண்டும்.
கொரத்தி
அடுத்த வனம், அடுத்த வனத்தை பார்க்கும் பொழுது என்ன வனம் என்று எழுதி தெரியுமா? பேரண்டை வனம் என்று இருக்குது. பேரண்டையே வனத்தடியிலே பெருமையோடன்
எத்தனை
வேகமான வேகம் கொண்டு வெகு.